திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை இரவு நேர இறைவேண்டல். ஞானத்தின் நல்ல பிறப்பிடமே, எங்கள் மகிழ்ச்சியின் காரணமே. திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை செல்வம் இல்லாத தம்பதியர்களுக்காக இறை தாயிடம் இறைவேண்டல். புனித மரியே, இயேசுவின் தாயே, எம் இதயம் தாங்க முடியாத ஒரு ஆசையை உம் கரத்தில் சமர்ப்பிக்கிறோம் அம்மா. திருமணமாகி இத்தனை வருடங்கள் ஆகியும் எம் வாழ்வில் இந்த செல்வம் கிடைக்காமல் இருக்கிறது என்றும், அந்த வரம் கிடைத்தும் நிலைக்காமல் போய்விட்டதே என்றும் அழுது புலம்பி உம்மை நோக்கி ஏக்கத்துடன் பார்க்கும் உம் பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தின் கனியை தாரும் அன்னையே. மற்றவர்களின் பார்வைகள், ஏளன சிரிப்புக்கள், வேடிக்கை பேச்சுக்கள் என்று தினமும் கேட்டு எங்கள் மனம் உடைந்து போய் உள்ளது அம்மா. எம் உடலும் மனமும் பலவீனமாக உள்ளது அம்மா. எங்கள் வாழ்வில் அற்புதம் நிகழ உம்மை நோக்கி வேண்டுகிறோம் அம்மா. நாங்கள் பெற்றெடுக்கும் குழந்தையை உமது இறையரசின் பாதையில் வளர்த்து எடுக்க எமக்கும் எம் குழந்தைக்கும் ஞானத்தை தாரும் அம்மா. அன்னையே, உமது பொற்பாதங்களில் எங்களின் மனச்சுமையை வைத்து விடுகிறோம். நீரே உடனிருந்து எங்கள் கனவுகளை நிஜங்களாக மாற்ற உம்மை மன்றாடுகிறோம். வேண்டும் வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண அன்னையே, எம் வேண்டுதலை கனிவாய் கேட்டருளும் அம்மா. ஆமேன்.